15வது அதிகாரத்துல கடைசி பகுதியில ஆபிரகாமோட கர்த்தர் பேசுவார். 16ல சாராள் பேசுவா. நல்லா கவனிக்கணும், சாராள் பேசுவா. அதுக்கப்புறம் 16ஆம் அதிகாரம் ஃபுல்லா ஆண்டுடைய சத்தமே ஆபிரகாமுக்கு இல்ல. இப்ப 17:1, 99 வயசு. எத்தனை வயசு? எத்தனை வயசு? 99 வயசு. கிட்டத்தட்ட நீங்க வீட்டுல போய் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க, 14 வருஷம். எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? 14 வருஷம் ஆண்டவருடைய சத்தமே ஆபிரகாமுக்கு நின்னு போச்சு. 14 வருஷம் கழிச்சு, நான் பைபிள் படி சொல்றேன், நமக்கு பைபிள்ல எழுதப்பட்ட வார்த்தையின் அடிப்படையில சொல்றேன், தோத்துறோம், வேற கோணத்துல நான் சொல்லல. அல்ல சொல்லுங்க. அப்போ 15ல பேசுறவர் 17ல தான் பேசுறாரு. உபவாசம் பண்ணாதுன்னு ஏதோ ஒரு கோமாளி சொல்லும், ஜெபம் தேவையில்லைன்னு ஏதோ ஒரு கோமாளி சொல்லும், ஊழியமெல்லாம் செய்ய வேணான்னு ஏதோ ஒரு நபர் சொல்லுவாங்க. தோத்துறாம், பழத்தை சாப்பிடாத அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்னா சாப்பிடாத, பழத்தை சாப்பிடலான்னு ஒரு பிசாசு சொன்னா அது பிசாசு. அவன் சத்தத்துக்கு நான் உடன்பட மாட்டேன். அவன் சத்தத்துக்கு உடன்பட்டதுனால என்னாச்சு? தேவ சமூகத்துக்கு விலக வேண்டியதாச்சு, ஏதனை இழக்க வேண்டியதாச்சு, தேவ பிரசன்னத்தை இழக்க வேண்டியதாச்சு. என் லைஃப்ல அப்படி ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு நாளும் இடமளிக்க மாட்டேன். உடன்படுவது தேவ சத்தமா மட்டும்தான் இருக்கணும். உடன்படுவதில் கவனமாயிருங்க. நான் முடிக்கிறேன். உங்கள் திட்டத்தை அகற்றுங்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க.